இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற திட்டமாக கையில எடுத்திருக்கிறோம்னா இளைஞர்களுடைய சீரழிவு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அந்த கவலையில தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய தலைமை அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் ஹதீஸையும் முதல்ல இந்த இளைஞர்கள் பக்கம் கொண்டு செல்ல வேண்டும். உங்க வீட்டுல வந்து உங்க பையனை ஒருத்தன் கூட்டு வரான், நீ என்ன சொல்லுவீங்க? ஏ ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்ட் வந்திருக்கான் போல அப்படிம்பா. அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. வந்து எவனா கூப்பிட்டா முதல்ல அவனை விசாரிங்க. இவன் யாரு, இவன் யாரு மகன், இவன் எப்படிப்பட்டவன், இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் தொழுகை உண்டா தொழுகை இல்லையா, அப்படி அவனை பாருங்க. ஏன்னா நீங்க அவனை பார்க்காம அனுப்பிச்சு விட்டீங்க, நாசத்தின் பக்கம் அழிவின் பக்கம் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டு செல்வான். நபிகள் நான் சொன்னாங்களே, நல்ல நண்பன் கெட்ட நண்பன். நல்ல நண்பன் கஸ்தூரி வைத்திருப்பதற்கு சமம், கெட்ட நண்பன் கொல்லனின் உலைக்கு சமம். அஞ்சு நேரம் தொழுகிறான், இரையச்சம் இருக்கு, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கு, கஸ்தூரி வைத்திருப்புக்கு சமமா. அவன் இருந்து கஸ்தூரியை விலைக்கு வாங்கலாம், அல்லது நறுமணத்தையாவது வாங்கிடலாம். கொல்லனி உலை எப்படி தெரியுமா? அந்த கொல்லனி உலை உங்களுடைய உடம்பை எரிக்கும், உங்க ஆடை எரிக்கும், அல்லது அந்த துர்நாட்டமாவது உங்க மூக்க தொலைக்கும். என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? கெட்டவனோடு சேர்கின்ற பழக்கத்தை உங்க பையனை விட்டீங்கன்னா அவன்கிட்ட உள்ள ஏதாவது ஒரு கெட்ட குணம் வந்துரும். அவன் பீடி குடிப்பான், இவன் பீடி குடிப்பான், அவன் தண்ணி அடிப்பான், இவன் தண்ணி அடிப்பான், அவன் கஞ்சா அடிப்பான், இவன் கஞ்சா அடிப்பான்.